எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி நாள் ஏழு. அதோட அலங்காரம் என்ன, நைவேத்தியம், மந்திரம் என்ன சொல்லி வழிபடலாம், வழிபாட்டு முறை என்ன, இந்த நாளில் வணங்கக்கூடிய அந்த தேவியை பற்றி முழுமையான தகவல் அனைத்தும் இந்த வீடியோ பதிவுல இடம்பெற இருக்கிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற இந்த மாதிரி எல்லா வீடியோஸும் உடனே வரும். நவராத்திரியை பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நவராத்திரி சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். எண்டு ஸ்க்ரீன்ல தரேன், போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்க. இதுல சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், போய் படிச்சுக்கோங்க. நவராத்திரி அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா முப்பெரும் தேவிகள். ஃபர்ஸ்ட் நமக்கு நினைவு வர்றது துர்கா தேவி, ரெண்டாவது லக்ஷ்மி, மூன்றாவது சரஸ்வதி தேவி. முதல் மூன்று நாட்கள் பார்வதி தேவியை துர்கா தேவியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமியையும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியையும் வழிபடுவதுதான் இந்த நவராத்திரியினுடைய நோக்கம். அம்பிகை தினம் ஒரு ஆடை மலர்கள் கொண்டு ஒவ்வொரு வடிவங்கள் அலங்கரிச்சு ஒவ்வொரு விதமான நைவேத்தியங்களை படைச்சு வழிபடுறது அப்படிங்கிறது நவராத்திரியினுடைய மிகச்சிறப்பான ஒரு சிறப்பம்சமா சொல்லப்படுது. இதனால நவராத்திரியினோட வழிபாட்டினை மேற்கொள்ளாதவர்கள் கூட இன்னைக்கு என்ன நிறத்துல அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, என்ன நைவேத்தியம் படைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஆர்வம் அப்படின்றது காட்டுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரஸ்வதி தேவிக்கு தனியாக கோவில்கள் வழிபாடுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால வருஷத்துக்கு ஒரு முறையாவது அனைவரும் சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நவராத்திரியினுடைய நிறைவு நாள்ல சரஸ்வதி பூஜை அப்படிங்கறத செய்யற முறை அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. நவராத்திரி விழா பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைவு பகுதியை நெருங்கி வந்துட்டு இருக்குது. நவராத்திரியினுடைய முதல் மூன்று நாட்கள்ல அம்பிகையை எப்படி நம்ம துர்கா தேவியா வழிபடுறோமோ இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். பள்ளி கல்லூரி எல்லாமே நாங்க முடிச்சிட்டோம், அப்புறம் ஏன் நாங்க சரஸ்வதி தேவியினுடைய அருள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கணும், நாங்க தான் எல்லாமே முடிச்சிட்டோம்ல அப்புறம் ஏன் வழிபடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, சரஸ்வதி தேவி அப்படிங்கிறவங்க படிப்புக்கு மட்டும் உரிய தெய்வம் மட்டுமல்ல, அவள் ஞானத்தை வழங்கக்கூடியவளாக இருக்கா. வாக்கு பேச்சிற்குரிய தெய்வமாகவும் இருக்கிறனால அதனால நாம் சரஸ்வதி தேவிக்கு வாக் தேவி, ஞான வாணி என்ற பெயர்கள்லாம் சொல்லி அழைக்கிறோம். சரஸ்வதி தேவிக்கு மிக சில இடங்கள்ல மட்டுமே கோவிலும் சன்னதியும் இருக்குது. அதனால கிராமங்கள்ல கூட சரஸ்வதிக்கு வழிபாடு உண்டு அப்படிங்கிறது பலருக்கு தெரியாம தான் இருக்கு. கிராமங்கள்ல பேச்சி அம்மன் என்ற பெயர்ல வழிபடப்படுவது சரஸ்வதி தேவி அப்படின்னு சொல்றோம். ஏன்னா பேச்சிற்குரிய அம்மன் என்பதால் இவளுக்கு பேச்சி அம்மன் என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. நம்முடைய பேச்சு நல்லதாகவும் நன்மை தருவதாகவும் அமைவதற்கு கலைவாணியினுடைய அருள் வாழ்நாள் முழுவதும் அனைவருக்கும் வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் சரஸ்வதி தேவியை நாம் வழிபாடு செய்கிறோம். நவராத்திரியினுடைய ஏழாம் நாள்ல சரஸ்வதியை எப்படி வழிபட வேண்டும் என்பதை இங்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு அலங்காரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பவி அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோலம் மலர்களால் சங்கு வடிவ கோலம் போட வேண்டும். மலர் தாளம்பூ மலர், இலை தும்பை இலை, நைவேத்தியம் எலும்புச்சை சாதம், சுண்டல் நம்ம படைக்கிற மாதிரி இருந்தா கொண்டக்கடலை சுண்டல், பழம் பேரிச்சம்பழம், ராகம் பிலகரி ராகம், நிறம் இளஞ்சிவப்பு நிறம். பலன்கள் நமக்கு என்ன கிடைக்கும் இந்த அம்பிகையை இந்த நாள்ல வழிபடும் போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரியினுடைய ஏழாவது நாள்ல அம்பிகையை வழிபடுவதனால குடும்பத்துல அமைதி ஏற்படும், தீய குணங்கள் அப்படிங்கிறது நீங்கும், துர்சக்திகள் அப்படிங்கிறது நம்மளை நெருங்காது, மன வலிமை கிடைக்கும், தைரியம் உண்டாகும், அறியாமை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நவதுர்க்கை வழிபாடு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவதுர்க்கை வழிபாட்டுல நவராத்திரியினுடைய ஏழாம் நாளுக்குரிய தேவியாக காலாத்ரி தேவி அப்படிங்கிற தேவியை நம்ம வழிபடுறோம். துர்க்கையினுடைய ஏழாவது அவதாரமாக கருதப்படக்கூடிய இந்த தேவி தான் பராசக்தியினுடைய உக்கிர வடிவங்கள்ல முதல் தேவியாக கருதப்படுகிறாள். தேவி மகாத்மியத்தில் முதல் தேவியாக போற்றப்படக்கூடியவளும் இவளே. காளியினுடைய உருவில் கழுதை வாகனத்தில் பலவிதமான ஆயுதங்களுடன் தலைமுடியை விரித்த கோலத்தில் காட்சி தருகிறாள். இவள் தனது பக்தர்களை துன்பங்களிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தேவியாக விளங்குகிறாள். இப்போ நவராத்திரியில என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு காலாத்ரி தேவியை பத்தி நிறைய தகவல் இதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். நவராத்திரியில சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் தேவி காலாத்ரியாய நமக, ஓம் தேவி காலாத்ரியாய நமக, க்ளீம் ஐம் ஸ்ரீ காளிகாயே நமக, க்ளீம் ஐம் ஸ்ரீ காளிகாயே நமக, ஓம் நகம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓங்கார நீலி சக்தி மம வசமாயிருக்க ஸ்வாக. ஓம் நமோ பகவதி காளி சாமுண்டி தேவி பைரவி தேவி ஓங்கார நீலி சக்தி மம வசமாயிருக்க ஸ்வாக. நாலாவது மந்திரம் ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமச்சிவாய ஸ்வாக. ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நமச்சிவாய ஸ்வாக. இது இந்த மந்திரங்கள் அனைத்துமே நான் வந்து கமெண்ட்ல பின் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அனுப்பி விடுங்க. இப்போ வந்து நம்ம காலாத்ரி தேவியை பற்றி ஃபுல் தகவல் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ பார்க்கலாம். காலாத்ரி அப்படின்னா இருளை அழிப்பவள் அப்படின்ற பெயர். காலாத்ரி தேவியை வழிபடுறதுனால துன்பங்கள் தடைகள் நீங்கி பக்தர்களுக்கு தைரியம் நன்மை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நவராத்திரி அப்படின்னா நவனா ஒன்பது, ராத்திரினா இரவு, ஒன்பது இரவுகள் பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழா அப்படின்னு சொல்லப்படுது.
அனைத்து வடிவங்களையும் பெண் சக்தி அப்படிங்கிறது அடையாளமாகவும் இருக்கிறார். நவராத்திரியினுடைய தெய்வத்தினுடைய ஒவ்வொரு அலங்காரத்தையும் தனித்தனி நாள்ல நம்ம கொண்டாடுறோம். ஏழாவது நாள்ல இன்று வழிபடக்கூடிய தெய்வத்தினுடைய பெயர் தான் காளாத்திரி தேவி அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து துர்க்கையினுடைய ஒரு வடிவமாக சொல்லப்படுகிறாள். காளாத்திரி தேவி துர்க்கை தேவியினுடைய ஒன்பது வடிவங்கள்ல ஒன்றாகவும் ஏழாவது வடிவமாகவும் காட்சி தருகிறாள். நவராத்திரியினுடைய ஏழாவது வடிவத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கால அப்படின்றா, கால அப்படின்னா இருள்னு அர்த்தம், ராத்திரினா இரவு, காளாத்திரி என்றால் இருளை அழிப்பவள் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லிட்டோம். மார்க்கண்டேய புராணத்துல தேவி மகாத்மியத்தின்படி அசுரர்களினுடைய அரசனான சூம்பன் நிசும்பன் அப்படின்ற ரெண்டு தேவர்களையும் இவங்க ரெண்டு பேரும் தேவர்களை வந்து துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. அவர்களை அழிக்கிறதுக்காக அம்பிகை தேவியினுடைய உடலிலிருந்து பல உக்ர வடிவங்கள் வருது. அதுல ஒன்றுதான் காளாத்திரி தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. காளாத்திரி தேவி தோன்றியதும் மகாசுரர்களினுடைய படைகள் அனைத்தும் இருளில் மூழ்கின. தேவியினுடைய மூச்சிலிருந்து தீ தீக்கதிர்கள் பீறிட்டன. யுத்தத்தில் காளாத்திரி தேவி பல அசுரர்களை அழித்து சூம்பன் நிசும்பன் படைகளை முறியடித்தாங்க. மார்க்கண்டேய புராணத்துல சூம்பனுக்கு உதவியாக ரத்த பீஜன் அப்படின்ற அரசன் இருந்தான். அவன் ரத்தத்தினுடைய ஒவ்வொரு துளியும் பூமியில விழுகும் பொழுது அதிலிருந்து மற்றொரு ரத்த பீஜன் அப்படிங்கிறது உருவாகும் அப்படிங்கிற வரத்தை அவன் பெற்றிருந்தான். இதனால அவன் அசுரர்களுடைய படை பலம் பெருகிக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு. அந்த அசுரனை யாராலையுமே அழிக்க முடியல. அப்ப காளாத்திரி தேவி தோன்றி போர்க்களத்தினுடைய அவனோட ரத்தத்தை குடிக்கிறாங்க. அதன் மூலம் அந்த ரத்தம் தரையில சிந்தாம தடுத்ததுனால அவனை முழுமையாக அழிச்சிட்டாங்க. இந்த தேவியை வழிபடுறதுனால நமக்கு துன்பம் தைரியம் எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த காளாத்திரி தேவி வந்து எப்பவுமே உக்கிரமா காட்சி தராங்க. அதாவது காளி தேவின்னு சொல்லுவோம் இல்லையா, காளி தேவி ஏன் உக்கிரமா காட்சி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு நேற்று போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா போய் பாருங்க. காளாத்திரி தேவிக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தேவி காலாத்ரியாயை நமக, ஓம் தேவி காலாத்ரியாயை நமக. இப்ப நம்ம காளாத்திரி தேவியை பத்தியும் பார்த்தாச்சு. நவராத்திரி ஏழுல அம்பிகைக்கு என்ன அலங்காரம் பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.